வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தமது பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரனின் முடிவு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி பன்னிரண்டு பேர் கைது. இலங்கையில் கடவுச்சீட்டுக்காக காத்திருப்பவர்களுக்கு இ பாஸ்போர்ட்டை வழங்க தீர்மானம். கமலா ஹாரிஸுக்கு ஒபாமா ஆதரவு, மிகச்சிறந்த அதிபராக செயல்படுவார் என நம்பிக்கை. அமெரிக்க அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பு, ட்ரம்பை பின்னுக்கு தள்ளிய கமலா ஹாரிஸ். ஒலிம்பிக் துவங்கும் நேரத்தில் பிரான்சில் ரயில்கள் மீது தாக்குதல், லட்சக்கணக்கானோர் பாதிப்பு. கமலா ஹாரிஸுடனான விவாதத்தை தவிர்க்கும் ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஆதரவினை தெரிவிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் என்பவர் ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துபவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் சகல சமூகத்தினருக்குமான முன்னிலையாக வேண்டும். இதன் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை ஆதரிக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியினர் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான ஐந்து நாட்களின் காலப்பகுதியில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் பன்னிரண்டு மோசடி நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். Qatar, New Zealand, Malaysia, Romania, Canada ஆகிய நாடுகளில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பணத்தை ஏமாற்றிய ஐந்து பெண்கள் உட்பட பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரமின்றி நியூசிலாந்தில் வேலைவாய்ப்புகள் நேர்முக பரீட்சைகள் நடத்திய குருநாகலில் உள்ள சட்டவிரோத முகவர் நிறுவனம் ஒன்றும் சோதனையிடப்பட்டுள்ளதுடன் அங்கும் இருந்த நூற்றி எட்டு கோப்புகளும் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர்.
முன்பதிவு செய்யப்பட்ட கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்கள் மட்டுமே குடிவரவு மற்றும் குடியகல்வு தலைமை அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமை முறைமைக்கு அமைவாக கடவுச்சீட்டை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் முன்பதிவு செய்யாமல் செல்வதை தவிர்க்குமாறு திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசாங்கம் இளைஞர்களுக்கு பாதுகாப்பான புது இ பாஸ்போர்ட் முறையை வழங்க தீர்மானித்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் களமிறங்கியுள்ளார். கட்சியின் வேட்பாளராக துணை அதிபர் கமலா ஹாரிஸை நிறுத்த அவர் ஆதரவும் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் சிகாகோவில் நடைபெறவுள்ள கட்சி மாநாட்டில் அதிபர் வேட்பாளர் அறிவிக்கப்பட உள்ளார். கமலா ஹாரிஸுக்கு கட்சியின் பல மூத்த தலைவர்கள் பலரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஒபாமா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த வாரம் நானும் மிச்சலும் எங்கள் நண்பர் கமலா ஹாரிஸை தொடர்பு கொண்டு பேசியதாக தெரிவித்தார். அப்போது அமெரிக்காவின் மிகச்சிறந்த அதிபராக அவர் இருப்பார் என்றும் எங்களின் முழு ஆதரவை அவருக்கு வழங்கினோம் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை விட முன்னிலையில் பெற்றுள்ளார். ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பின்னர் கடந்த பத்தொன்பதாம் தேதி குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாடு நடைபெற்று குடியரசுக் கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டார். ஜனநாயக கட்சி வேட்பாளராக களமிறங்கிய தற்போதைய அதிபர் ஜோ பைடன் விலகிய நிலையில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அக்கட்சி சார்பில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் முன்னாள் அதிபர் ட்ரம்பை விட முன்னிலை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று ஒலிம்பிக் போட்டிகள் துவங்க உள்ள நிலையில் அங்கு கிளர்ச்சியாளர்கள் ரயில் பாதைகளை சேதப்படுத்தியதாகவும் ரயில்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. லட்சக்கணக்கான மக்கள் பாரிஸ் நகருக்குள் செல்ல முடியாமல் தவிக்கின்றனர். மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவாக கருதப்படும் ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று கோலாகலமாக துவங்கியது. பிறகு பாரிஸில் ஒலிம்பிக் நடைபெற உள்ளதால் உலக நாடுகள் பலவற்றிலிருந்தும் கோடிக்கணக்கான மக்களும் பிரபலங்களும் பிரான்சுக்கு வருகை தந்துள்ளனர். கிளர்ச்சியாளர்கள் ஒலிம்பிக் போட்டியை சீர்குலைக்கும் வகையிலான பல சதிச் செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் உளவு படையினரால் உதவியுடன் இராணுவம் போலீசாரின் கண்காணிப்புடன் அச்சதிச் செயல் முறியடிக்கப்பட்டது. ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளராக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்றார். இந்த நிலையில் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் ட்ரம்புடன் நேரடி விவாதத்துக்கு தயார் என்று கமலா ஹாரிஸ் அறிவித்துள்ளார். இதுகுறித்து சிஸ்டரில் இருந்து திரும்பிய கமலா ஹாரிஸ் கூறுகையில், ட்ரம்புடன் நான் விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன். அவர் முன்பு என்னுடனான விவாதத்துக்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் இப்போது பின்வாங்குகிறார் என்று தெரிவித்தார். இதுகுறித்து ட்ரம்பின் பிரச்சார தகவல் தொடர்பு இயக்குனர் ஸ்டீவன் சிங் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜனநாயக கட்சிக்குள் அரசியல் குழப்பம் நிலவி வருகிறது. இதன் காரணமாக அக்கட்சியினர் தங்கள் வேட்பாளரை முறையாக முடிவு செய்யும் வரை பொதுத் தேர்தல் விவாதத்தை இறுதி செய்ய முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மில்வோக்கியாவில் நடந்த குடியரசுக் கட்சியின் மாநாட்டில் அதிபர் வேட்பாளராக ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். இதேபோல் ஆகஸ்டில் சிகாகோவில் நடக்கும் ஜனநாயக கட்சி மாநாட்டில் கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட உள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.